ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் பகுதி 2 அவதாரிகை. 6 முதல் 15ஆம் பாட்டு வரை கண்ணனை அனுபவிப்பதற்கு துணையாயிருக்கும் தோழிகளை எழுப்புகிறார்கள். பெருகி வரும் ஆற்றில் நீராடப் போகிறவர்கள் துணை தேடுவது போல கண்ணனாகிற தடாகத்திலே நீராடப் போகும் கோபிமார்களும் துணை தேடுகிறார்கள். கண்ணனுடைய திருமேனி தாமரை இலை போல் பசுமையானதாகவும் அவனது கண், கை, கால்கள் தாமரை மலர் போல் சிவந்தவையாகவும் அவனது சோதி செவ்வாய் தாமரை மொட்டு போலவும் இருக்கையாலே கண்ணன் ஒரு நடமாடும் தாமரை தடாகம் போல் இருக்கின்றான் அன்றோ என்று உணர்ந்து வந்த ஆயர் சிறுமிகள் உறங்குகின்ற 10 பேர்களை எழுப்புவதே ஐயைந்தும் ஐந்து என்பதிலுள்ள இரண்டாம் பகுதியாகும். இந்த பகுதியில் 10 பாடல்கள் இடம்பெறவிருக்கின்றன. ஆறாம் பாட்டு. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பறவைகள் ஒலிக்கின்றன. பறவைகளின் அரசனான கருடனது தலைவனான இறைவன் கோயிலில் பணி செய்கின்றவர்களை கூப்பிடும் வெண்ணிற சங்கத்தின் பேரொளி காதில் விழவில்லையா? அறியாதவளே, எழுந்திரு. தாய் வடிவம் தாங்கி வந்த பேயாகிய பூதனை என்கிற அரக்கியின் முளையிடமாக வைத்திருந்த விஷத்தை அவளுடைய உயிரோடு சேர்ந்து பருகினான்.
அசுரவேகமுடைய வண்டியை அவ்வசுரன் அழியும் வண்ணம் காலினாலே நிமிர்ந்து கொன்றவனும் திருப்பார்கடலில் ஆதிசேஷனாகிய படுக்கையில் கண் வளர்ந்தருளுகிறவனும் அண்டங்களுக்கெல்லாம் காரணமானவனுமான திருமாலை தங்கள் இதய கமலத்தில் தாங்கியுள்ள ஞான நிஷ்டரும் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று உணர்ந்தவர்கள் கர்ம நிஷ்டரும் அந்த எம்பெருமானை வேள்வி என்கிற வழிபாடு வழி உணரும் அவர்கள் ஆகிய பெரியார்கள் மெதுவாக எழுந்து ஹரிஹரி என்று சங்கீர்த்தனம் பண்ணும் பெரிய ஓசை எங்கும் கேட்கின்றன. அந்த ஓசை கேட்போரது மனதை குளிரச் செய்கின்றன. அது உன் காதில் விழவில்லையா? எழுந்திரு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे षष्ट्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायां पूर्वपल्कुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण सुभयोग सुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.